Hello viewers, Pandian store today episode. நீ இங்கேருந்து என்னென்ன பண்ண போகிற பழனி, அதனால நீ அங்கவே போயிடு அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அப்போ மச்சான் நீ சும்மா தானே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. சும்மா ஒன்றும் சொல்லலடா, உண்மையாகவே சொல்லிட்டு இருக்க. உன் அக்கா கூட நீ சின்ன பையனை இந்த வீட்டுக்கு வரும்போது உன்னை அப்போவே இந்த வீட்டில் வராத மாதிரி கண்டிச்சு வச்சிருக்கணும். ஆனால் நான் பண்ண தப்பு தான்டா, சின்ன பையன் சின்ன பையன் சொல்லிட்டு உன்னை இங்கே வச்சிருந்த பாரு, அது நான் பண்ண தப்பு, இது எனக்கு தேவைதான் அப்படின்ட்டுலாம் சொல்லி பாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. எங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு வாங்க. விடு கோமதி, நான் ஒன்றும் தப்பாக ஒன்றும் பேசலையே, சரியாக தானே பேசிட்டு இருக்கேன்னு வாங்க. இவனை அப்பயே கண்டிச்சு வச்சிருந்தா இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குமா சொல்லு, வந்திருக்காதுன்னு வாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் பண்ண தப்பு தான்றாங்க. நான் கொஞ்சம் ஒழுங்கா இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது கோமதின்னு வாங்க. இதெல்லாம் கேட்கும் போது ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க பழனி. மச்சான் என்ன மச்சான் நீங்க சும்மா சொல்றீங்களா நினைச்சேன், ஆனால் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. நான் சும்மா ஒன்றும் சொல்லலடா, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்க. நான் உன்னை இந்த வீட்டில் விட்டது தான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, இப்போ வரைக்கும் அதை நினைச்சு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன்னு வாங்க. ஒழுங்கா இங்கிருந்து போயிடுடா, நீ உன் அண்ணனுங்க வீட்டுக்கே போ மச்சான், எனக்கு அவங்கள விட நீங்க தான் முக்கியம் இல்லைன்னு நான் நினைச்சேன், ஆனால் நீங்க ஏன் மச்சான் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு நீ முக்கியம் இல்லைடா, இந்த வீட்டை விட்டு போயிட்டு அந்த வீட்டிலே இருந்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருடா, இங்க இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு பாண்டிய சொல்லிடுறாங்க. அப்ப ரொம்பவே கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. மச்சான் உங்க வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வரும்ட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு அது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு மச்சான். நான் உங்களை எப்படியெல்லாம் நினைச்சேன் மச்சான், எப்படி பண்றீங்கடி, நீ என்னடா நினைக்கிறது, நீ இருக்க தேவையில்ல, நான் சொன்னதை சொல்லிட்டேன், மறுபடியும் இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைச்சேன்னா அதுக்கப்புறம் நடக்கிறது இல்லை. என்ன மச்சான் இந்த வீட்டில் ஒரு வேலை சாப்பிட்றேன்னு நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்களா, அதுக்கு எக்ஸ்ட்ரா கூட வேலை செய்யறேன்னு பழனி சொல்றாங்க. அவங்க சொல்ற அந்த வார்த்தை எல்லாரோட மனசும் ரொம்பவே கஷ்டப்படுத்துது. ஏங்க என்னங்க அவன் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கான்ல, என்ன சொன்னாலும் இருக்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடாதுதான் அப்படின்னுவாங்க. அப்புறமா சரிங்க விடுக்கா, மாமா இவ்வளோ சொல்றாரு, நான் ஏன் இனிமேலும் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. கோமதி ரொம்ப வருத்தப்பட்டு, ஏங்க என்ன இருந்தாலையோ பழனி இப்படி நீங்கள் அசிங்கப்படுத்திருக்க கூடாது, பாவங்க அவன், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. கோமதி எதுவும் பேசாத, நான் எடுத்த முடிவு எடுத்த முடிவு தான், என்னுடைய முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, தேவையில்லாத அதே இதை உன் தம்பிக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காது, இருந்தாலும் உன்னை பார்க்க கஷ்டமா இருக்கு, என்ன கஷ்டமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் பழனி எல்லாம் பேக் பண்ணிட்டு வராங்க. நான் கிளம்புறேன்டா அப்படின்ட்டு எல்லாருக்குமே போயிட்டு வரேன்னு சொல்றாங்க. அப்பா ப்ளீஸ்ப்பா, மாமா இங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு சரவண, அரசி, கதிர் எல்லாருமே சொல்றாங்க. யாருடைய பேச்சுமே பாண்டியன் கேட்கறதில்ல, நான் எடுத்தது முடிவு, வேற எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்ப ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. என்னடா சோதனை இது, ஒன்று போனா ஒன்று பிரச்சனை நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு பயங்கர ஃபீலிங்ஸ்ல இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாருக்குமே போயிட்டு வரேன்னு சொல்றாங்க. மச்சான் வாங்க, நீ ஒன்றும் எனக்கு தேவையில்லை, சொல்ல தேவையில்லை, சரியா, நீ கிளம்புனா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ பழனிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. அக்கா நான் எல்லாருக்கும் போயிட்டு வரேன், இவ்வளோ நாள் இந்த வீட்டில் ஒரு அடைக்கலம் தந்து எனக்கு நிறைய உதவி தானே பண்ணீங்க அக்கா, அதுக்காக ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டே பழனி போயிடுறாங்க. கோமதி இருந்துட்டு, எதுக்குங்க இப்படி பண்ணீங்க, என் தம்பி இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டீங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பழனியை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு பாண்டிங்கிட்ட சண்டை போடுறாங்க. நான் தப்பு எதுவும் பண்ண, நான் சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு பாண்டி அந்த இடத்துல சொல்லிட்டு போயிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.